உள்ளத்துடன் சிங்கமென எழுவாய் நீ, முயன்றாலே நீ, முயன்றாலே நீ, மண்ணிதனில் அமிர்தமும் திரண்டு வரும். வானமிங்கு பூமியுடன் விளையாட்டாய் ஒன்றிணையும். அழிவற்றவன் நீ, அழிவற்றவன் நீ, உந்தன் உயிரினிலே நின்றுளவும் மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். அண்டத்தில் வீரமகன் அக்னியை போல் பெருந்தீரன், கட்டளைக்கு அடிபணிந்து காலம் கூட நின். பாரத தாய் இளைய மகன், பண்பாட்டில் மூத்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ, மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன்.
இப்ப என்ன ஊறியாச்சுன்னா 12ஆம் தேதி இங்க இருக்கணுங்கிறதால எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாம தொடர்ந்து இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறவங்க. அவங்கள அவங்களோட உற்சாகம் தான் எங்களெல்லாம் வழி நடத்தி கொண்டு இருக்கிறது. இதுதான் உண்மையான இது. ரொம்ப சந்தோஷம். வேற யாராவது பின்னாடி ஏதாவது விடுப்ப ப்ரொஃபசர் சத்யநாராயணன் அவர்கள், முன்னாள் ரெஜிஸ்டர் அவர்கள் நம்முடைய வந்திருக்கிறார்கள். ஆடிட்டர் ராமலிங்கம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆடிட்டர் ராமலிங்கம் அந்த 21 குழுவில் 21 பேர் அந்த குழுவிலே அவரும் ஒருத்தராக இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும்.
எப்படி இருக்க போகிறீர்கள் என்பதை உங்களுக்கு சொல்லுவதற்கு ஜாதகமோ ஜோசியமோ தேவை.
மூர்த்தி, சேர் ஒன்று எடு மூர்த்தி.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சாரதா தேவிக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சாரதா தேவிக்கு, சாரதா தேவிக்கு. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். போலே பாரத் மாதா கி, சுவாமி விவேகானந்தருக்கு, சாரதா தேவிக்கு, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு, சுவாமி
ஃபேஸ் தெரியல, முகம் தெரியலண்ணா. திரும்பி நில்லுங்கண்ணா. சரி மேடம். அண்ணா கொஞ்சம் அண்ணா சைடு திரும்புங்கண்ணா. திரும்பி நில்லுங்கண்ணா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. சுவாமி விவேகானந்தருக்கு, ரமண மகரிஷிக்கு, சாரதா தேவிக்கு, பாரத் மாதா கி. எல்லாரும் அப்படியே ஒவ்வொருத்தரா புஷ்பாஞ்சலி போயிடுவோம். அப்படியே இருக்கையில உட்காருவோம். இங்க நிறைவு மந்திரம் இருக்கு. நிறைவு மந்திரம்.